நாளைய தினம் பார்த்தீங்கன்னா, அதாவது நவம்பர் மாதத்தின் இருபத்தி மூணாம் தேதி, கார்த்திகை மாதத்தின் எட்டாம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமையில வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த அற்புதமான நம்முடைய கஷ்டங்களை எல்லாம் நொடியில் நீக்கக்கூடிய கால பைரவ அஷ்டமி இருக்குது. மாதந்தோறும் இந்த தேய்பிறை அஷ்டமி திதி அப்படிங்கிறது வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிக்குமே காலபைரவர் வழிபாடு செய்யும்போது அற்புதமான பலன் கிடைக்கும். அதுல எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். ஆனா இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காலபைரவர் ஜன்மித்த நாள், அதாவது அவர் அவதரித்த ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளை காலபைரவ ஜெயந்தி அப்படின்னு சொல்லலாம். இப்போ பொதுவாக நம்ம கிட்ட யாராவது ஒருத்தங்க ஒரு உதவி கேட்குறாங்க அப்படிங்கும்போது கூட நம்ம வந்து செய்ய தயங்குவோம். ஆனால் நம்ம சந்தோஷமா இருக்கக்கூடிய நாள்லையோ அல்லது நம்முடைய பிறந்த நாள் அன்னைக்கோ நம்ம கிட்ட யாராவது ஒரு ஹெல்ப் கேட்டாங்க அப்படின்னா உடனே வந்து பண்ணிடுவோம். ஏன்னா அந்த நாள் முழுக்க நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறதுனால யார் என்ன கேட்டாலும் யோசிக்காம நம்ம கொடுத்துருவோம். சாதாரண மனுஷங்களாகனா நாமே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பெருந்தன்மையாக நடந்துக்கும் போது காலபைரவர் ஜென்மித்த இந்த காலபைரவ அஷ்டமி அன்னைக்கு நம்மளுடைய பிரச்சனைகளை காலபைரவர் காலடியில சமர்ப்பணம் செய்யும் போது எப்படி அவர் நிறைவேற்றி தராம இருப்பாரு சொல்லுங்க? நிச்சயம் வந்து நம்முடைய எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி தந்தே தீருவார். இந்த நாள் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா காலபைரவருடைய சிஷ்யன் தான் சனீஸ்வரர். கரெக்டாக அவருக்குரிய கிழமையில தனது குரு ஆகிய காலபைரவ அஷ்டமி வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படிங்கிறதுனால நம்ம பிடிச்சிருக்கக்கூடிய இந்த கஷ்டங்கள், கடன்கள், எதிரி தொல்லை, யம பயம், பில்லி சூன்யம் இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் விலகணும் அப்படிங்கிறதுக்காக பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பொதுவாக தெய்வத்தை வந்து நம்ம வழிபாடு செய்யும் போது அதுக்குண்டான ஒரு பொதுவான பலன்கள் வந்து கிடைக்கும்.
இந்த
ஆனால் நம்முடைய ஒரு குறிப்பிட்ட பிரச்சனைக்காகன்ட்டு நம்ம வழிபாடு செஞ்சோம், அதுக்கான முறையில் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா தான் அந்த பிரச்சனைகளானது தீரும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நீங்கள் இப்போ வந்து சாதாரணமாக ஏதாவது ஒரு பொதுவான டேப்லெட் எடுத்து சாப்பிட்றீங்க அப்படிங்கும்போது உங்களுடைய அந்த வலி வந்து கொஞ்ச நேரம் வரைக்கும் உங்களுக்கு கேட்கும். ஆனால் எந்த பார்ட்டு வந்து பாதிக்கப்பட்டிருக்குதோ, இப்போ கண் தொடர்பான பிரச்சனைனா அதுக்கான மருந்து எடுத்துக்கணும், காது தொடர்பான பிரச்சனைனா அதுக்கான மருந்து எடுத்துக்கணும், வயிற்று வலினா அதுக்கு தொடர்பான மருந்து வந்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி செய்யும்போது தானே நமக்கு சீக்கிரமாகவும் வந்து சரியாகும், பர்மனெண்ட்டாகவும் வந்து க்யூர் ஆகும். அதே போல தான் இப்போ காலபைரவர் வழிபாடு நம்ம பொதுவாக செஞ்சோம்னாலும் நல்ல பலன் கிடைக்கும் தான். இருந்தாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த தீராத பிரச்சனைகளெல்லாம் சீக்கிரமாக முடிவுக்கு வரணும், வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வந்து நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் இந்த முறையில் வந்துட்டு நீங்கள் காலபைரவர் வழிபாடு செய்யுங்க.
நிச்சயமா சீக்கிரமா உங்களுடைய பிரச்சனைகள் வந்து சரியாகும். ஏன்னா ஒவ்வொரு மனுஷங்களும் ஒவ்வொரு விதம். பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்குள்ளதான் வந்து இருப்போம். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. ஒரு சிலருக்கு பணம் தான் பிரச்சனை, ஒரு சிலருக்கு பணம் காசு நிறைய வச்சிருப்பாங்க, ஆனா குழந்தை பாக்கியம் இருக்காது. ஒரு சிலருக்கு நோய் அடிக்கடி வந்துட்டே இருக்கும், ஒரு சிலருக்கு எதிரிகளால தொல்லையா இருக்கும், ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த எதிராளிகள், அதாவது குடும்பத்துக்குள்ளேயாகட்டும் இல்லை தொழிலே ஆகட்டும், எதிராளிகளால இந்த பில்லி சூன்யம் ஏவல் போன்ற பிரச்சனைகளுக்கு வந்து ஆளாகி இருப்பாங்க. இப்படி ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு வித்தியாசமான பிரச்சனைகள் இருக்குது. இப்போ நான் சொல்ற மாதிரி நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா அந்த பர்டிகுலர் பிரச்சனை கண்டிப்பா வந்து நீங்கும். ஏன்னா காலபைரவருடைய உடம்புல இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் பன்னிரெண்டு ராசிகளும் அடங்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரி, இப்ப ஒவ்வொரு ராசிக்காரங்களும் காலபைரவனுடைய எந்த உடல் பகுதியை பார்த்து வழிபாடு செஞ்சா பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பன்னிரெண்டு ராசிகள்ல முதலாவது ராசியான மேச ராசிக்காரங்க காலபைரவருடைய தலைப்பகுதியை பார்த்து வழிபாடு செய்யும்போது பிரச்சனைகள் வந்து தீரும். அதே போல ரிஷப ராசிக்காரர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து காலபைரவரனுடைய கழுத்து பகுதியை பார்த்த மாதிரி நம்முடைய கோரிக்கையை வந்து முன்வைக்கும் போது சீக்கிரமா அது சரியாகும். அடுத்தது மிதுன ராசிக்காரங்க, இவங்க காலபைரவருடைய தோள் புஜங்களை, அதாவது அவருடைய ஷோல்டர் பகுதியை பார்த்து வழிபாடு செய்யணும். அடுத்து கடகராசிக்காரங்க, கடகராசிக்காரங்க பைரவருடைய மார்பு பகுதியை, அதாவது நெஞ்சு பகுதியை பார்த்து வழிபாடு செய்யணும். அடுத்து சிம்ம ராசிக்காரங்க, சிம்ம ராசிக்காரங்க காலபைரவருடைய வயிற்று பகுதியை பார்த்த மாதிரி வழிபாடு செய்யணும். அடுத்தது கன்னி ராசிக்காரங்க, கன்னி ராசிக்காரங்க காலபைரவருடைய ஆண்குறி பகுதியை பார்த்து வழிபாடு செய்யணும். ஏன்னா காலபைரவர் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நிர்வாண கோலத்துல தான் வந்துட்டு காட்சியளிப்பாரு. அதனால அவருடைய ஆண்குறி பகுதியை பார்த்து நீங்க வணங்குறது அப்படிங்கிறது உங்களை பிடிச்சிருக்கக்கூடிய அத்தனை தோஷங்களும் கஷ்டங்களும் நீங்குவதற்கு உதவியா இருக்கும். அடுத்து துலாம் ராசிக்காரங்க, துலாம் ராசிக்காரங்க பைரவருடைய தொடை பகுதியை பார்த்த மாதிரி வழிபாடு செய்யணும். இடது தொடை வலது தொடை ரெண்டையுமே நீங்க பார்த்த மாதிரி வழிபாடு செய்யுங்க. அடுத்தது விருச்சக ராசிக்காரங்க, இவங்க வந்து காலபைரவருடைய கால் மூட்டு பகுதியை, அதாவது முட்டிக்கால் பகுதிக்கு இந்த மேலே பார்த்து நீங்க வழிபாடு செய்யணும். அடுத்து தனுசு ராசிக்காரங்க, தனுசு ராசிக்காரங்க கால் பகுதியினுடைய இந்த கீழ் முட்டு, அதாவது இந்த முட்டி பகுதி முடியும் பார்த்தீங்களா, அந்த இடத்த பார்த்த மாதிரி நீங்க வந்து வழிபாடு செய்யணும். அடுத்து மகர ராசிக்காரங்க, அவங்களும் வந்து இந்த கீழ் மூட்டு பகுதியை பார்த்த மாதிரி தான் வழிபாடு செய்யணும். அடுத்து பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க, கும்பராசிக்காரங்க காலபைரவருடைய கணுக்கால் பகுதியை பார்த்து வழிபாடு செய்யும் போது நன்மைகள் வந்து ஏற்படும். அடுத்து கடைசி ராசியான மீன ராசி, இவங்க காலபைரவருடைய பாதத்தை பார்த்த மாதிரி வழிபாடு செய்யும் போது சகல தோஷங்களும் வந்து நீங்கும். இந்த வீடியோ பார்த்த ஒவ்வொருத்தங்களுக்கும் அவங்களுடைய ராசிகள் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்க அந்த குறிப்பிட்ட பகுதியை பார்த்து வழிபாடு வந்து செய்யுங்க.
ஒருவேளை உங்களுக்கு ஜாதகமே இல்லை, பிறந்த நேரமும் வந்து தெரியல, எனக்கு வந்து எந்த ராசி நான் எந்த நட்சத்திரம் எதுவுமே வந்து எனக்கு தெரியாது, அப்போ என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் நீங்காதா அப்படின்னு சொல்லியெல்லாம் நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். நீங்கள் எப்பவும் போல காலபைரவனுடைய முழு பகுதியுமே நீங்கள் பார்த்து வழிபாடு செய்யுங்க. அதாவது அவர் உடலினுடைய எல்லா பாகத்தையும் நீங்கள் ஒரு நொடியாவது ஒதுக்கி உற்று பார்த்து வழிபாடு செய்யுங்க. கட்டாயம் உங்களுடைய ராசிக்கு உண்டான பகுதியும் நீங்கள் பார்க்குற மாதிரி வரும். நிச்சயமாக உங்களுடைய அந்த குறிப்பிட்ட கோரிக்கையும் வந்துட்டு நிறைவேறும். மற்ற நாட்களில் நீங்கள் கோவிலுக்கு போனாலும் சரி, போக முடியாமல் ஒரு சூழ்நிலை இருந்தாலும் சரி, இந்த அதாவது காலபைரவ அஷ்டமியான நாளைய நாளில் அவசியம் முடிஞ்ச அளவுக்கு நாளை இரவுக்குள்ளார நான் கோவில் நடை சாத்துவதற்குள்ளேயாவது நீங்கள் எப்படியாவது காலபைரவர் தரிசனம் பண்ணுங்கள். அற்புதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறத கண்கூட பார்ப்பீங்க.